ஹாய், இந்த வீடியோல மனம் சார்ந்து நிறைய டவுட்ஸ் இருக்கும், சரிங்களா? அதாவது நம்ம படுற கஷ்டத்துக்கா இருக்கட்டும், நம்மளோட ஹாப்பினஸ் எல்லாத்துக்குமே காரணம்ங்கிறது யாருன்னா அந்த மனசுதான். அந்த மனசை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணணுமா, இல்ல வந்து நம்ம அது கண்ட்ரோல்ல இருக்கணுமா, கண்ட்ரோல் பண்ணா கண்ட்ரோல் ஆகுமா, இல்ல வந்து ஜஸ்ட் அதை எப்படி சொல்றத ஹேண்டில் மட்டும் பண்ணா போதுமா, இல்ல அது பாட்டுக்கு அது சௌரியத்துக்கு விட்டுட்டு நம்ம அது பின்னாடி போலாமா, இப்படியெல்லாம் நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு இல்லையா? அப்படி கொஸ்டின்ஸ் இருக்கவங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ வீடியோக்குள்ள போலாம். மனசு வந்து பல நேரங்கள்ல நம்ம இல்ல எல்லா நேரத்திலயுமே நம்ம உடம்பையும் நம்ம உணர்வுகளையும் வச்சுதான் பிளே பண்ணிக்கிட்டு இருக்கே தவிர, எப்படி சொல்றது, அந்த மனசுனா இவ்வளவுதான், அதோட வேலை இதுதான். நம்ம ஏதோ வந்துட்டு நம்ம அழுகிறோம், நமக்கு ஃபீலிங்ஸ் இருக்குது, அடிச்சா வலிக்குது, ஹாப்பியா இருக்கும் அப்படின்னா அந்த சந்தோஷத்தை உணர்றோம், எல்லாமே இந்த உடல் சார்ந்துதான் தவிர இந்த உணர்வுகளை எல்லாம் எது கொடுக்குதுன்னா மனசுதான் கொடுக்குதுங்கிற அவேர்னஸ்லயே நம்ம இருக்கணும். அதுக்கு ஒரு 2 எக்ஸாம்பிள் பாத்தீங்க அப்படின்னா, நம்ம மனசு வந்து ரொம்ப ஏங்கும், ரொம்ப உடஞ்சு போகும். அது எப்பன்னா ஒரு விஷயம் நமக்கு கிடைக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும், இல்ல நம்ம ரொம்ப ஆசைப்பட்ட விஷயம் நம்ம கிட்ட இருந்து போனதுக்கு அப்புறம் அப்படி சொல்றோம் இல்லையா? இப்போ நம்பர் 1 பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்கல, ஆனா வந்துட்டு நீங்க அதுக்கு ரொம்ப பிரயத்தனப்பட்டு உங்களால முடிஞ்ச எல்லா எஃபர்ட்ஸையுமே போட்டு கடைசியா அந்த ஒரு விஷயம் வந்து அடையிறீங்க. 2 வருஷம்னு வச்சுக்கலாம். நீங்க 2 வருஷம் படாத பாடுபட்டு இல்லாத போராட்டங்கள் எல்லாம் பண்ணி நீங்க ஆசைப்பட்ட விஷயம் உங்களுக்கு அடைஞ்சதுக்கு அப்புறம் அதுக்கு உண்டான ஹாப்பினஸ் அப்படிங்கிறது மிஞ்சி போனா அதிகபட்சம் ஒரு மாசம் 10 நாள் ஒரு மாசம் தான் இருக்கும். அதுக்கு மீறி ஒண்ணும் இல்லைங்க, அவ்வளவு கூட வேண்டாம். நம்ம ஆசைப்பட்டு ஒரு ஃபோன் வாங்கணும் அப்படின்னாலே அதோட கிரேஸ் 2 நாள் 3 நாள் அதிகபட்சம் 1 வீக்லயே நமக்கு போயிடும். அந்த ஒரு ஃபோன் வாங்குறதுக்கு நம்ம மேபி 1 இயர் வரைக்கும் நம்ம வச்சிருந்திருக்கலாம், நம்மளோட கமிட்மெண்ட்ஸ் எல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு இந்த ஃபோனு தான் எனக்கு ஃபர்ஸ்ட் வேணும்ட்டு. ஆனா டக்குன்னு நம்மளோட ஆசை நிறைவேறின உடனே அந்த இடத்துல ஒரு டிட்டாச்மெண்ட் வந்து அப்படியே கட் ஆயிட்டு போயிடுது. திரும்ப வேற ஒரு இடத்துல வந்து எண்ணம் போக ஆரம்பிச்சிருது. இதெல்லாம் என்ன நீங்க பண்றீங்களா, நம்ம உடம்பு பண்ணுதா? கிடையாது, நம்ம மனசு. ஏன்னா நம்ம மனசு வந்து ஒரு விஷயம் கிடைக்காத வரைக்கும் நீ செய், நீ பண்ணு, இதை நீ பண்ணா மட்டும்தான் உனக்கு ஹாப்பியா இருக்க முடியும், நீ செஞ்சாதான் நீ இதை நிம்மதியா இருக்க முடியும், இது உன் லைஃப்ல கண்டிப்பா உனக்கு வேணும் வேணும்னு சொன்ன ஒரு மனசு என்ன பண்ணிருக்கணும், அந்த விஷயம் கிடைச்ச உடனே இப்ப லவ் பண்றீங்க அப்படின்னா அந்த பொண்ணையும் பையனும் கல்யாணம் பண்ணுற வரைக்கும் தான் அந்த லவ் இருக்கு. அப்புறம் உடஞ்சு 2 பேரும் பிரிஞ்சு டைவர்ஸ் ஆகி போயிடுறாங்க இல்லையா? ஆனா அப்படியெல்லாம் இல்லாம அந்த மனசு உனக்கு அந்த அளவுக்கு சொல்லுச்சு இல்ல, நீ இந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்கணும், இந்த பையனாலதான் உன் லைஃபே வந்துட்டு ஹாப்பியா இருக்க போகுது அப்படிங்கும் பொழுது நம்ம நம்ம லைஃப்குள்ள வந்தவங்களை நம்ம வந்து மூச்சு இருக்கிற வரைக்கும் டில் எண்டு நம்ம அந்த மனசு நமக்கு என்ன உணர்வு கொடுத்ததோ அது கடைசி வரைக்கும் இருக்கணும். எங்கேயோ அது கட்டாயிருது இல்லைங்களா? அது என்னன்னா மனசுக்கு முடிஞ்சிருச்சு, அந்த தேவை முடிஞ்சிருச்சு. அந்த மனசோட ஆசைகளை நம்ம உடம்ப வச்சு அதை வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு நம்மள. இப்ப சொல்லுவோம் இல்லையா, நம்மள அவன் ஒருத்தன் யூஸ் பண்றான் அப்படின்னா அவங்ககிட்ட இருக்கிற எந்த சவகாசமுமே நமக்கு வேண்டாம் அப்படின்ட்டு வர மாதிரி தான் நம்ம மனசு நம்மளை வச்சு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு. இந்த உடம்புங்கிறதெல்லாம் ஜஸ்ட் ஒண்ணுமே இல்லை. நான் பாடி டொனேஷன் பண்ணதை பத்தி ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன் இல்லைங்களா? அப்ப அந்த காலேஜ்ல போகும்போது அவ்வளோ ஒரு அந்த இறந்தவங்களெல்லாம் ரைட் தைஸ்ல, நம்மளோட உடம்புல வந்து லெஃப்ட் தைஸ்ல வந்துட்டு ஒரு இன்ஜெக்ஷன் ஃபார்முலன் அப்படின்ற ஒரு இன்ஜெக்ஷன் போட்டாங்கன்னா ஒரு ஃபியூ ஹவர்ஸ்ல நல்லா டார்க் ரெட் கலர்ல ஆயிரும். ஐ மீன் ஒரு ப்ரௌனிஷ் ரெட் அந்த மாதிரி ஒரு கலர்ல ஆயிரும். ஆண் பெண் அப்படிங்கிறத நம்ம உறுப்பை பார்த்தா மட்டும்தான் தெரியும். மற்றபடி முக அமைப்புல இருந்து எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். அங்க இருந்த அங்கிள் வந்து எனக்கு சொன்னாரு, இவங்க வந்து அவங்க பேரை சொல்றாங்க, அப்புறம் கோடீஸ்வரங்கம்மா இவர் வந்து அந்த கம்பெனிக்காரரு, அப்படி இப்படி நிறைய பேர் சொல்றாங்க. ஆனா இருக்க எல்லாருமே பாத்தீங்கன்னா அந்த ஒரே இடத்துலதான் படுத்திருக்காங்க. இப்ப இறந்தவங்களை நம்ம தொட்டு பாக்குறேன்னு வைங்களேன், அவங்களுக்கு எந்த ஒரு உணர்ச்சியுமே இருக்காது. அதே மாதிரி நம்ம ரொம்ப ஆழ்ந்த தூக்கத்துல இருக்கோம் அப்படிங்கும்பொழுது நம்மளை தொட்டு பார்க்கலாம், இல்ல ஏதாவது ஒண்ணு இப்ப நம்ம மோதிரத்தையோ இல்ல வந்துட்டு நம்மளை கிள்ளி வைக்கிறாங்க, ஏதாவது ஒண்ணு எதை பண்ணாலும் நம்ம அந்த ஆழ்நிலை தூக்கத்துல இருக்கும்போது நமக்கு எதுவுமே தெரியாது. அப்ப நம்ம டெட் பாடி தானே. சோ அந்த டெட் பாடி அப்படிங்கிற ஸ்டேட் பாத்தீங்கன்னா வெறும் இந்த உடம்பு தான். எப்போ நம்ம கண்ணை திறந்துட்டோம், மூச்சு இயங்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு உடனே மனசு ஆக்டிவேட் ஆக ஆரம்பிச்சிரும். நீ இதை பண்ணு, அதை பண்ணு, அதை செய், இதை செய், இதான் உனக்கு ஹாப்பி, அது ஹாப்பி இல்லை அப்படின்ட்டு நம்மளை போட்டு உண்மையிலேயே ஆஸ் அ ஹியூமன் பீயிங் நம்ம ரொம்ப பாவம். எப்போனா இந்த மனசு நம்மளை போட்டு டார்ச்சர் பண்ணுது இல்லைங்களா, அப்ப உண்மையாவே ரொம்ப பாவம். அதை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா, உங்களுக்கு மனசு வந்து நீங்களே கண்டுபிடிக்கலாம். எப்படி சொல்லலாம்னா, இப்போ ஒரு விஷயத்து மேல நீங்க ரொம்ப ஓவர் பற்றா இருக்கீங்க, கண்டிப்பா இதுக்கு வேணும், இது எனக்கு கண்டிப்பா வேணும்னு அந்த அரிசி ஜாஸ்தி ஆகுது இல்ல, அந்த டைம்ல நீங்க கொஞ்சம் நிதானிச்சு உங்களை நீங்களே சுதாரிச்சுக்கணும், சரிங்களா? ஓகே, இது வந்து ஓவரா போகுது, கொஞ்சம் கம்மி பண்ணி கொஞ்சம் நிதானமா இருப்போம் அப்படின்ற அந்த ஒரு நிதானம்ங்கிற அந்த ஒரு ஃபீல் வரும்பொழுது உங்க மூச்சு காத்து கொஞ்சம் ரிலாக்ஸ்டாகவும், நீங்க எந்த விஷயத்து மேல ரொம்ப ஆசையா இருக்கீங்களோ அந்த விஷயத்துல இருக்க அந்த ஈடுபாடுங்கிறது கொஞ்சம் கம்மியாயி ஒரு மாதிரியான மன நிலையில இருப்பீங்க. முதல்ல அந்த ஃப்ரீ மைண்ட் செட்டுக்கே நம்மள மனசு வந்து நம்மள வந்து இருக்க விடாது. இதுதான் மனதின் தன்மை. அதனால மனசு வந்து கெட்டது இல்ல நல்லது அப்படின்லாம் சொல்ல முடியாது. அது அதோட தன்மை அப்படிதான். இப்ப வந்து நீங்க ஐஸ் கட்டியை தொட்டா ஜில்லுன்னு தான் இருக்கும். இப்ப நம்ம ஐஸ் கட்டி வந்து அதனால ஐஸ் கட்டி ஜில்லா இருக்கிறதுனால நல்ல விஷயம், ஐஸ் கட்டி ஜில்லா இருக்கிறதுனால கெட்ட விஷயம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது இல்லையா? அந்த மாதிரி அதோட தன்மை அதுதான். நம்ம வெறும் அழியக்கூடிய உடம்புங்கிறத வந்து நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணும். நீங்க வந்து எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கிட்டே இருக்கணும், நம்ம வந்து அழிய போறோம், நம்மளோட எண்ணம் ஆசை. இந்த ஆக்சுவலி மனசுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த உடம்பு இப்ப நம்ம டக்குன்னு செத்துட்டோம்னா சாகிறது வந்து நம்ம யாரும் பயந்துக்க வேண்டிய விஷயம் இல்ல. டக்குன்னு மனசு என்ன நினைச்சுக்கும், ஓகே இவன் மூலமா இனிமே நமக்கு பண்றதுக்கு எதுவுமே இல்ல. எப்ப மனசு அந்த உயிருங்கிறத நம்மளை விட்டு போகும் அப்படின்னா உடல் இயக்கம் இல்லாதப்பதானே போகும். இப்ப வந்து நம்ம கோமாலேயே இருக்கோம், இல்ல பெட் ரிட்டனா ரொம்ப நாள் இருக்கும், கை கால் அசைக்க முடியாது, ஒரு வேலையை போய் செய்ய முடியாது, யாருக்கிட்டே நம்மளால பேச முடியாது. இந்த மாதிரி இருக்க டைம்ல மனசு ஓகே இனிமே வந்து இந்த உடம்ப வச்சுட்டு இருந்தோம்னா நம்ம ஆசைப்பட்டதெல்லாம் இந்த உடம்பு மூலமா செய்ய முடியாது அப்படின்னுட்டு விட்டுட்டு அடுத்த அந்த ஆத்மாவை வெளியே கொண்டு வந்துரும், சரிங்களா? அந்த ஆத்மாக்கள், அதாவது இத்தனை வருஷமா நம்ம எத்தனையோ பிறவி எடுத்திருப்போம்னு சொல்றோம் இல்லையா, அத்தனை பிறவியோட ஞாபகங்களும் அந்த ஆத்மாலதான் இருக்கு. சோ அந்த மனசுங்கிறது இன்பில்ட்டா அங்கதான் இருக்கு. சோ நம்ம உடம்ப விட்டுட்டு அது வேற ஒரு உடம்புக்கு போயிரும். மேபி ஹெல்தியா இருக்கிறவங்க தூக்கத்திலே இறந்தாங்க அப்படின்னாலுமே அது அவங்களுடைய அந்த விதிங்கிறது முடிஞ்சனால, முடிய போகிறதுங்கிறதுனால விதி முடிய போகுது, இனிமே அந்த உடம்ப வச்சுக்கிட்டு நம்ம எதுவுமே பண்ண முடியாது, சோ நம்ம இப்ப வேற உடம்பு தேடி போயிடலாம் அப்படின்ட்டு போறது இவ்வளவுதான் சிம்பிளே தவிர, இப்போ இன்னும் உங்களோட மனசை வந்து எந்த அளவுக்கு நீங்க ஸ்ட்ராங் ஆக்கிக்கணும், இல்ல வந்து எந்த அளவுக்கு நீ என்கிட்ட வாலாட்ட முடியாது அப்படிங்கறத சொல்லணும்னா ஒரு சினாரியோ நினைச்சு பாருங்க. நீங்க யாரை ரொம்ப லவ் பண்றீங்க, இந்த உலகத்துல எனக்கு இவங்க தான் மெயின், இவங்களை தாண்டி எனக்கு வேற எதுவுமே இல்லைங்கிற ஒரு ஆள் இறந்து இப்போ உங்க கண்ணு முன்னாடி படுத்திருந்தா கூட நமக்கு கண்ணுல இருந்து கண்ணீர் வருது வரலங்கிறத தாண்டி ஓகே அந்த அந்த படுத்திருக்கிற ஒரு உடலும் நான் தான், இங்க நிக்கிறதும் நான் தான், அந்த ஆத்மாவும் நான் தான், என்னோட ஆத்மாவும் நான் தான் அப்படிங்கிற அந்த ஒண்ணுதான், எல்லாமே ஒண்ணு, 2 3 4லாம் இல்லாம இந்த உலகத்துல இருக்க எல்லாமே நான் தான் அப்படிங்கிற மாதிரி அந்த நாங்கிறது வந்து அகங்காரத்துல சொல்றது நான் சொல்லல, அந்த ஒன்னஸ் அவ்வளவுதான். அந்த ஒரு மைண்ட் செட்ல அந்த அத்வைதம் சொல்றாங்க இல்லையா, இப்ப துவைதம்ங்கிறது ரெண்டு, நீ நானு இவன் அவன் அது இது, இது அவனது இது என்னது அப்படிங்கறதெல்லாம் இல்லாம எல்லாமே நான் தான். அந்த ஒரு மைண்ட் செட்டுக்கு நம்ம எப்ப வருவோம்னா எக்ஸ்ட்ரீம் ஆன்மா, எப்படி சொல்றது, ஆன்ம அந்த ஒழுக்கம் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீம்ல இருக்கணும். இதெல்லாம் வந்துட்டு சாக போற நேரத்துல வந்துட்டு கிடைக்குமான்னு கேட்டா கிடையாது. கடைசி அந்த மூச்சு நிக்கிற நேரத்துல நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை வச்சு கூட பிறப்பு வரும் அப்படிம்பாங்க. அதனாலதான் இறந்துட்டாங்க அப்படின்னா தூக்கும்போது கோவிந்தா கோவிந்தாம்பாங்க. ஏன்னா மேபி இறந்தா கூட அவங்க காதுல விழுகிற அந்த வார்த்தைகள் வந்து கடவுளோட பெயர்களா இருக்கணுங்கிறதுக்காக அப்படி சொல்ற வழக்கங்களுமே இன்னும் இருக்கு நம்ம ஊர்ல எல்லாம். இப்போ நான் சொன்ன கான்செப்ட் பாத்தீங்கன்னா ஈர்ப்பு விதிக்கு அப்படியே நேர் ஆப்போசிட்டான கான்செப்ட். ஏன்னா நம்ம வாழ்றோம் அப்படின்னா கண்டிப்பா ஆசைப்படணும், ஆசைப்பட்டா மட்டும்தான் அந்த விஷயத்த நம்ம வந்து செஞ்சுக்க முடியும். அது போக நம்மளோட அந்த எப்படி சொல்றது, நம்மளோட ஐம்புலன்களையும் ஹாப்பியா வச்சுக்கிட்டு ரொம்ப நிம்மதியா இருக்கணும் அப்படின்னா நமக்கு நம்மளோட மனசு கொடுக்குற எண்ணங்கள் இதெல்லாம் தேவைதான். ஆனா அதை தாண்டி இப்படி எல்லாத்துக்கும் ஆசைப்பட்டுட்டு ஒண்ணு ஒண்ணே அடைஞ்சிட்டே போயிட்டே இருந்தோம்னா இதோட எண்டு என்ன? நம்மளோட லைஃபே வந்து யூனிவர்ஸ் விரிஞ்சிட்டே போகுதுன்னு சொல்ற மாதிரி நம்மளோட லைஃபு எட்டர்னிட்டி போய்கிட்டே இருக்கும் இல்லையா? அது வேண்டாம். இப்ப எதுக்கு நான் அந்த மாதிரிலாம் இருக்கணும், நான் பாட்டுக்கு பிறக்கிறேன், நான் பாட்டுக்கு ஆசைப்படுறேன், நான் பாட்டுக்கு என்னமோ பண்ணிட்டு எப்படியோ போறேனே அப்படின்னா நீங்க திரும்ப திரும்ப கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் இருப்பீங்க. அந்த கஷ்டப்படுறதே நமக்கு ஒரு கம்ஃபர்டபுளா இருக்கிறதுனாலதான் நமக்கு ஓகே இந்த மாதிரி ஒரு ஒரு வாட்டியும் நம்ம பிறந்து இறந்து பிறந்து இறந்து விளையாடுற மாதிரி இருக்கு. இப்ப நீங்க பிறக்கவும் மாட்டீங்க இறக்கவும் மாட்டீங்கிற ஒரு ஸ்டேஜ் வந்து அடையிறதுக்கு ரொம்ப கஷ்டமான்னு கேட்டா கஷ்டமெல்லாம் இல்ல. நீங்க வாழும் பொழுதே எப்படி இருக்கணும் உங்க மைண்ட் செட்னா, எல்லாத்துக்கிட்டையுமே ஒரு டிட்டாச்மெண்ட்ல இருக்கணும். உங்களோட நீங்க பழகிற ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம், உங்களை சுத்தி இருக்கிற பொருளா இருக்கலாம், நீங்க யூஸ் பண்ற பொருளா இருக்கலாம், நீங்க செய்யற எல்லா செயல்லையுமே ஒரு சின்ன டிட்டாச்மெண்ட் அப்படிங்கிறது எப்பவுமே இருக்கணும். அந்த டிட்டாச்மெண்ட் வந்து கண்டிப்பா நம்மளோட மனதுக்கு வந்து அந்த அவேர்னஸ் புரிதலை கொடுக்கும். நம்மளோட பாட்சா இவங்க கிட்ட பழிக்கல அப்படிங்கிற ஒரு விஷயம் மனசுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அப்படியே மனம் அடங்க ஆரம்பிச்சிரும். பெருசா நமக்கு எது மேலேயுமே இன்ட்ரெஸ்ட் இருக்காது. அப்படி இன்ட்ரெஸ்ட் இல்லாத லைஃப் இன்ட்ரெஸ்டா இருக்குமான்னு கேட்டா பெருசா ஈடுபாடு இல்லாத லைஃப்ல மன நிம்மதி கிடைக்கும், நம்ம ரொம்ப ஹாப்பியா வாழ முடியும். Thank you.